கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. எங்களை அரவணைத்து அன்பு செய்கின்ற இறைவா, மனிதர்களாகிய நாங்கள் இந்த உலக போக்கிலான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதனால் பல நேரங்களில் பாவத்தில் விழுகின்ற சூழ்நிலைகளும் சோதனைகளும் உருவாகிறது. உம்மை விட்டு பிரிய வேண்டிய தருணங்களாக அந்த நேரங்கள் அமைந்து விடுகிறது. ஆண்டவரே, இன்றைய இறைவார்த்தையின் வழியாக பல நல்ல அறிவுரைகளை எங்களுக்கு வாழ்க்கை பாடமாக தருகின்றீர். தீய கெட்ட பழக்க வழக்கங்களை விட்டுவிட வேண்டும். சினம் சீற்றம் கொள்வதை தவிர்க்க வேண்டும். பழிப்புரை வெட்கக்கேடான பேச்சினை பேசக்கூடாது. பொய் பேசி பிறரை ஏமாற்றக்கூடாது. மாறாக எங்கள் வாழ்க்கை மேலுலகு சார்ந்தவை பற்றியே விண்ணகம் நோக்கியவாறே நன்மையும் அன்பும் அமைதியும் சமத்துவமும் சகோதரத்துவமும் நீதியும் உண்மையும் நேர்மையும் கொண்ட வாழ்க்கையாக அமைய ஆண்டவரே, இன்றைய நாளின் இறை வார்த்தையின் வழியாக எங்களுக்கு நீர் நல்ல படிப்பினைகளை தருகின்றீர். இந்த படிப்பினைகளை ஏற்றுக்கொண்டு எங்கள் வாழ்க்கையை பண்படுத்தி தவறான பழக்க வழக்கங்களிலிருந்து புதிய இயல்பை அணிந்து கொண்டு கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாய் நாங்கள் வாழ வரம் வேண்டி செபிக்கின்றோம். ஆமென்.